கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 7. கவிதா யார் தெரியுமா? குட்டி குரங்கு பாப்பா தான் கவிதா. ஆனால் யாருக்குமே அவங்கள பிடிக்காது. ஏன் தெரியுமா? குட்டி குரங்கு பாப்பா கவிதா பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. கரடி பாப்பா டெடி தான் அழகான், கிளி பாப்பா அழகான், குட்டி குதிரை கூட அழகான். ஆனால் குட்டி குரங்கு பாப்பா கவிதா அழகே இல்லையா. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? குட்டி குரங்கு பாப்பா கவிதா படிக்கிற அந்த ஸ்கூலில் அவங்க வகுப்பில் யாருமே அவங்க பக்கத்தில் உட்கார மாட்டாங்களாம். யாருமே அவங்க கிட்ட உட்காரலேன்னா நீ அழகா இல்லை, உன்கிட்ட உட்கார மாட்டோம், டீச்சர் நரிமாதா சொல்லியும் யாரும் கேட்க தயாராகவே இல்லை. பாவம் குட்டி குரங்கு பாப்பா கவிதா, அவங்களுக்கு அழுக அழுகியாக வந்துச்சு. பள்ளிக்கூடம் முடிஞ்சு சோகமாக வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஒரு குழியில் குட்டி கரடி பாப்பா விழுந்து அழுதுட்டு இருந்துச்சு. அது அந்த வழியாக போனவங்க எல்லாரும் அதை கவனிச்சும் கவனிக்காமல் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் குட்டி குரங்கு பாப்பா கவிதா அப்படி போகலை. அங்கே குழியில் தவிச்ச கரடி பாப்பாவை பார்த்து, அழாத அழாத நான் இருக்கேன் அப்படின்னு தைரியம் சொன்னிச்சு. அப்புறம் சட்டுன்னு ஒரு யோசனை வந்துச்சு. குழி பக்கம் முதுகை காட்டி நின்று அதோட வாலை குழியில் தொங்க விட்டுச்சு கவிதா பாப்பா. என் வாலை பிடிச்சிக்கிட்டு நீ மேலே ஏறி வா, ஈஸியாக வந்துடலாம் அப்படின்னு குட்டி குரங்கு பாப்பா கவிதா சொன்ன உடனே பாப்பா கரடி வாலை பிடிச்சு குழியிலிருந்து ஏறி மெதுவாக மேலே வந்துச்சு. முதல்ல குரங்கு பாப்பா கவிதாக்கு கொஞ்சம் வலி எடுத்துச்சு. ஆனால் ஒருத்தரை ஆபத்துல இருந்து காப்பாற்றும் போது வலியெல்லாம் பெருசாக கவனிக்க கூடாதுல்ல. மேலே வந்த கரடி பாப்பா அப்பயும் அழுகையை நிறுத்தவே இல்லை. எங்கள் வீடு, உன் வீடு எங்கே இருக்குன்னு யோசிச்சு அழ ஆரம்பிச்சுது. ஆனால் சீக்கிரமாகவே அதோட அப்பா கரடியும் அம்மா கரடியும் அதை தேடி வந்துட்டாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டு குட்டி குரங்கு பாப்பா கவிதாக்கு எல்லாரும் நன்றி சொன்னாங்க. விஷயம் ஸ்கூல்லையும் பரவிடுச்சு. பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் ஒட்டக மாமா காலையில் வழிபாட்டு கூட்டத்தில் எல்லா மாணவர்கள் முன்னாடியும் குட்டி குரங்கு பாப்பா கவிதாவை பாராட்டி பரிசுலாம் கொடுத்தாரு. அன்னைக்கு பார்க்கணுமே வகுப்பறையில் குட்டி குரங்கு பாப்பா கவிதா பக்கத்தில் உட்கார்றதுக்கு நீ நான் போட்டா போட்டி. எந்த இடம் பிடிக்கும்? கவிதா குரங்கு பாப்பா கதை நமக்கு எல்லாம் என்ன சொல்ல வருது? எங்க எல்லாரும் சத்தமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க செல்வி பாப்பா. அழகுன்றது நாம் மற்றவங்களுக்கு செய்கிற சேவையில தான் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க. கதைடாஸ்கோப் சுற்றி வந்து நின்று, கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லையா?
சூப்பர், அருமை என பல குரல்கள் வந்தன. உங்களுக்கு இந்த கதையில எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது? பூமாக்கா கேட்டாங்க. யாரும் பதிலே சொல்லலை. சீக்கிரம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. கதை பற்றி கருத்து சொன்னாதான் கதைடாஸ்கோப்புக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி வாய் மூடி சும்மாவே இருக்கக்கூடாது, தைரியமாக பேசணும். எனக்கு இந்த கதையிலேயே வாலை பிடிச்சு மேலே வான்னு கவிதா சொன்ன யோசனை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. குதிரை குமரேஷ் கூறியது. குதிரைக்குட்டி குமரேஷ், இதோ உன்னோட கதை தான் அடுத்தது. கதைடாஸ்கோப் உடனே அறிவித்தது. ஆகா, அடுத்த கதை. கதைடாஸ்கோப் சொல்கிற குதிரைக்குட்டி குமரேஷ் கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம்.